உள்ள மகர ராசி அன்பர்களே வணக்கம். மகர ராசியினருக்கு குரு வக்கர நிவர்த்தி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். மகர ராசியினருக்கு ஆரம்பத்தில் ஐந்தாம் இடத்தில் இருந்து நன்மைகளை செய்து கொண்டிருந்த குரு பகவான் இடையில் நான்கு மாதங்கள் வக்கரமாகி கஷ்டத்தை கொடுத்தார். திரும்பவும் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி குரு வக்கர நிவர்த்தி அடைகிறார். அதன் பிறகு நன்மை மே பதினான்காம் தேதி வரை. மகர ராசி சேர்ந்தவர்களுக்கு குருவின் அமைப்பால் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். சிலருக்கு வெளியூர் வெளிநாடு தொடர்பான நன்மைகள் அதிகரிக்கும். வெளிநாடு சென்று நல்ல உத்தியோகத்தில் பணிபுரிவீர்கள். பண வரவுகள் அதிகரிக்கும். உங்களுடைய கடின உழைப்பு விடாமுயற்சிக்கான பலன் பெறுவீர். புதிய வேலை முயற்சிப்பவர்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களின் நிலுவையில் உள்ள வேலைகளை சிறப்பாக செய்து முடிக்கவும். பதவி உயர்வு பெறும் வாய்ப்பு உள்ளது. உங்களுடைய நம்பிக்கை தங்களுக்கு அதிகரிக்கும். அடுத்து மகர ராசியினருக்கு அதிர்ஷ்டமான காலம். ஏனென்றால் குரு பகவான் திரும்பவும் ஐந்தாம் இடத்துக்கு போகிறார். தடைப்பட்ட வேலைகள் அனைத்தும் புத்துயிர் பெறும். பிரிந்து சென்ற நட்புகள் உறவுகள் அனைத்தும் தேடி வரும். சோர்வாக இருந்த நீங்கள் இனிமேல் சுறுசுறுப்பாக இருப்பீர்கள். குடும்ப உறவினர்கள் தேடி வருவர். குடும்பத்தினருடன் குலதெய்வ கோவிலுக்கு சென்று பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள். சிலர் வீடு மாறுவதற்கான சூழ்நிலை ஏற்படும். பெண்களுக்கு குடும்பத்தில் சுமூகமான சூழ்நிலை ஏற்படும். அண்டை அயலார் அனுசரணையாக இருப்பர். வீட்டில் பெரியவர்களுடைய வழிகாட்டுதல் பலனளிக்கும். சுபகாரியங்களுக்கு இடம் உண்டு. இதுவரை தடைப்பட்ட சுபகாரியங்கள் தாராளமாக நடக்கும். பெண்களுக்கு மனதிற்கு பிடித்த வரன் அமையும். மாணவர்களுக்கு உயர்கல்விக்கான வாய்ப்புகள் அதிகம். உயர்கல்வியில் சேர்வீர், நன்கு படிப்பீர்கள். சிலர் வெளிநாடு சென்று படிக்கலாம். சிலர் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறலாம். படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். நினைவாற்றல் கூடும். எந்த துறையாக இருந்தாலும் அதில் பிரகாசிக்க முடியும். உத்தியோகஸ்தர்களுக்கு உங்கள் திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுடன் பணிபுரிவோரின் ஆதரவால் வெற்றி உண்டாகும். சக ஊழியர்களின் தவறுகளை இதமாக பேசி திருத்துவீர்கள். சுய தொழில் செய்வோருக்கு வியாபாரத்தில் சவாலான சூழ்நிலைகள் வந்தாலும் அதை திறமையாக கையாளும் பக்குவம் உங்களிடம் இருக்கும். ஒரே நேரத்தில் பல வேலைகளை சாதிக்கக்கூடிய திறமைகள் இந்த காலகட்டத்தில் மெருகேறும். தொழிலில் தங்கள் திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். உங்களது அனுபவங்களால் பிறருக்கு ஆலோசனைகளை கூற முடியும். அனுபவ அறிவு மேம்படும். வியாபாரத்தில் இரு மடங்கு லாபம் கிடைக்கும். பழைய வேலையாட்களை மாற்றி புது வேலையாட்களை போடுவீர்கள். சிலர் புது தொழில் அல்லது புதிய கிளைகளை திறக்கலாம். பழைய பாக்கிகள் வசூலாகும். அரசு வகையில் ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகலாம்.
சிலர் வாடகை இடத்திலிருந்து சொந்த இடத்திற்கு மாறலாம். உத்திராடம் நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் உள்ளவர்களுக்கு பழம் நழுவி பாலில் விழுந்தது போல நல்ல வாய்ப்புகள் தங்களுக்கு எதிர்பாராமல் வரும். கவனமாக செயலாற்ற வேண்டும். கலைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும் பாராட்டு கிடைப்பது உறுதி. கடுமையான உழைப்பு, கூடுதல் கவனம் இருந்தால் வெற்றிகளை தாங்கள் அள்ளி குவிக்கலாம். திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு முன்பு எப்போதும் இல்லாத அளவு வருமானம் பெருகும். சேமிப்புகள் நிறையும். அசையா சொத்துக்களை வாங்கும் நிலை ஏற்படும். திருப்தியும் மன மகிழ்வும் தங்களுக்கு அதிகரிக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தினருக்கு நீண்ட நாட்களாக கனவு கொண்ட திட்டங்கள் நிறைவேறுவதில் இருந்த தடைகள் அனைத்தும் நீங்கும். வரவேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகும். பரிகாரம்: பௌர்ணமி நாட்களில் சத்திய நாராயண பூஜை செய்தால் நன்மைகள் பெருகும். லாபங்கள் இரட்டிப்பாகும். வியாழக்கிழமை காலை குரு ஓரையில் தட்சிணாமூர்த்தியை வழிபட தங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் குறையும். ஆக மகர ராசியினர் தற்சமயம் ராகு கேது சாதகமாக உள்ளது. சனி பகவான் இரண்டில் இருக்கிறார். மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஏற்படும் சனி பெயர்ச்சியில் ஏழரை சனி விலகுகிறது. நன்மைகள் அதிகரிக்கும். ஆகவே இந்த குரு வக்ர நிவர்த்தி தங்களுக்கு நன்மையே செய்யும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.